திருப்பத்தூரின் சிறந்த சைவ உணவகம் கார்த்திக் ஹோட்டல். இதன் உரிமையாளர் வீரப்பன் ஹோட்டல் துறையில் 25 வருடம் அனுபவம் உள்ளவர். மேலும் தமிழ்நாடு ஹோட்டல் அசோசியேஷனில் முன்னாள் துணைச் செயலாளராகவும் இருந்துள்ளார். தற்போது உணவு குடும்பம் என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும் இருந்து வரும் இவர் Thiruppathur news சேனலுக்கு அளித்த பேட்டியை காணலாம்.
Sponsored by Tirupattur Udhayam Hypermart mobile application.
Thiruppathur news channel நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய பேர் வீரப்பன். திருப்பத்தூரில் கார்த்திக் ஹோட்டல்னு ஒரு நிறுவனத்தை நடத்தி வர்றேன். இப்போ ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சிவன் கோயில்கள், அம்மன் கோயில்கள், மற்ற கோயில்களுக்கெல்லாம் போகும்போது அந்த கோயிலுக்கு வந்து பூஜைக்கு தேவையான மலர், மாலை இதெல்லாம் வாங்கிட்டு கொண்டே கொடுக்குறோம். பர்டிகுலராக சிவன் கோயிலில் அந்த அளவுக்கு யாரும் ஜாஸ்தி போகிறது இல்லை. முக்கியமாக பிரதோஷம் மற்ற நாள்களில் தான் போகிறாங்க. பெரிய கோயில்களுக்கு போகிறாங்க, சின்ன கோயில்களுக்கெல்லாம் யாரும் போகிறது கிடையாது. அந்த கோயில்களில் நித்தியப்படி பூஜைகளும் பாதி பண்ணி பாதி பண்ணாமல் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பூஜைக்கு உள்ள மாலைகள் கூட அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் சில விஷயங்கள் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வரும்போது, ருத்ராட்ச மாலை சிவனுக்கு மிகவும் உரியது, சிறந்தது அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த ருத்ராட்ச மாலை எல்லாரும் வாங்கி கொடுத்தோம்னால் அந்த சிவனுக்கு சாத்தும் போது அந்த இடத்துக்கும் ஒரு வைப்ரேஷன், அந்த மக்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால ருத்ராட்ச மாலைங்கிறது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கே, எங்கே போய் வாங்குறது எதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அந்த ருத்ராட்ச மாலை எப்படி பண்ணுறது, எங்கே வாங்குறது அப்படிங்கிறத ஒரு மார்க்கெட்டிங்காக நான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலான் இருக்கேன். இதனை வீட்டில் லேடிஸும் பண்ணி கோயிலுக்கு கொண்டே கொடுத்தோம்னால் அந்த கோயில் குருக்கள்கள் ரொம்பவும் அந்த விசேஷமாக வாங்கி சாத்துவாங்க. இந்த ருத்ராட்ச மாலை பண்ணுறதுக்கு தேவையானது என்னென்ன பொருள்கள்னு சொல்லிடுறேன். ஒரு ருத்ராட்ச மாலை முழுசாக ஃபினிஷ் பண்ணி பண்ணும்போது நகைக்கடையில் வாங்கினா அது ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக கூட விலை சொல்லுவாங்க. ஆனால் 108 உள்ள ஒரு ருத்ராட்ச மாலை நேபாளிலிருந்து வரக்கூடியது நம்ம மதுரை மார்க்கெட்டுக்கே வரும்போது வெறும் 35 ரூபா 40 ரூபாய்க்கே கிடைக்குது. குவாலிட்டி ஒரிஜினல் தான், அதில் வந்து கேரண்டி நான் சொல்ல முடியும். ருத்ராட்ச மாலை ஒரிஜினலே கிடைக்கிறது இந்த ரேட்டில் தான் கிடைக்குது. அந்த மாலையை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாலையை வந்துட்டு இந்த மாதிரி சில சில கண்டென்ட் அதில் யூஸ் பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம்.
இந்த மாலை வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு சின்ன லிங்கத்துக்கு சாத்துறதுக்கு சரியான அளவில் இருக்குது. இதில் வந்து 31 ருத்ராட்சமும் அதுக்குள்ள மணிகளும் இதில் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு மாலையை தயார் பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய நேரம் 20 நிமிஷம் அதிகபட்சம் வரும். இதுக்கு ஊசி நூலெல்லாம் போட்டு தைக்கணுங்கிறது கிடையாது. இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷல் நரம்புகள் இருக்குது. இந்த மாதிரி டைட்டன் நரம்பு இருக்கும். இந்த நரம்புக்குள்ளேயே நம்ம கோர்த்துட்டு பண்ணிகிட்டே வந்தோம்னா போதும். ஒரு டைங்கிறது ரொம்ப கவனமாக பண்ண வேண்டியதுன்னா ஒரு உத்ராட்சத்துக்கும் அடுத்ததுக்கும் செய்யக்கூடிய அளவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கோர்த்தோம்னா தான் ஃபினிஷிங் வந்து நீட்டாக அழகாக வரும். இது கோயில்களுக்கு கொடுக்கறது மாத்திரம் இல்லை, இல்லத்தரசிகள் தன்னுடைய கணவர்மார்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது வீட்டில் இருக்கிற டயத்தில் இந்த ருத்ராட்ச மாலையை தயார் பண்ணி கொடுத்தால் மார்க்கெட் பண்ணுறதுக்கும் வழியை நான் சொல்லித்தர முடியும். ஒரு நாளைக்கு ஒரு 10 மாலை பண்ணால் கூட குறைஞ்சபட்சம் 250லேருந்து 300 ரூபாய் ஒரு ஆளுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சம்மந்தப்பட்டவங்க விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால் கான்டாக்ட் பண்ணுங்க சொல்கிறேன். இப்போ அடுத்து வந்துட்டு இது சிவலிங்கத்துக்கு போடுறதுக்கு நான் மாலை சொல்லிட்டேன். ஒவ்வொரு கோயில்லையும் அம்மன் கோயில் இருக்கும். அந்த அம்மன் கோயிலுக்கு போடுறதுக்கு தாமரை பூவில் இந்த மாதிரி பண்ணலாம். பெரிய அளவில் மாலை வரும். இது ரெண்டாக ஷார்ட் பண்ணி கூட பண்ணிக்கிற முடியும். இதில் மேலே ஒரே ஒரு டாலர் மாத்திரம் பண்ணிக்கலாம். அந்த டாலரை மாத்திரம் போட்டுட்டு பண்ணாலே அழகான ஒரு ஃபினிஷிங்கில் கிடைக்கும். இது அம்மனுக்கு சாத்துறதுக்கு வரும். பூ மாலைகள் மற்றதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்கறத விட இந்த மாதிரி கொடுத்தால் முத நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் மறுநாளும் அதுக்கு அடுத்த நாளும் என்னைக்கு வேணாலும் விசேஷமான நாள்லையும் அந்த அம்மன் பேருக்கோ சுவாமி பேருக்கோ நிச்சயமாக இதை யூஸ் பண்ணுவாங்க. அது நல்லாவும் இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் பயனற்ற பொருளாகாமல் இது வந்து உபயோகமான ஒரு பொருளாக அந்த கோயிலுக்கு அமையும். ரெண்டாவது வந்துட்டு இந்த உத்ராட்ச மாலை ஒரு ஆளுக்கு போடுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு போட்டுடும் அடுத்து வர்றவங்கள்ட்ட கொடுத்தாலும் அவங்க வீட்டில் கொண்டாந்து அவங்க பூஜை அறையில் போடுவாங்க. இந்த பூ மாதிரி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பூ அதுக்காண்டி கெடுதல்னு நான் சொல்ல வரல, அதுவும் தேவைதான், இதுவும் தேவைதான். இது நம்ம மனசுக்கு தகுந்தாப்புல நிச்சயமாக வேஸ்ட் ஆகாமல் 4 நாள் 5 நாளைக்கு இது பயன்படக்கூடியது. பூ மாலை ஒரு நாள் பயன்படக்கூடியது. அதனால தான் அதை சொன்னேன். இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இருக்குது. ஒவ்வொன்றும் சொல்லிடுறேன் பாருங்கள். இது வந்து குஞ்சங்கள்னு பண்ணக்கூடியது தான். இது வந்து ப்ளவுஸில் இப்போ டிசைன் ப்ளவுஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸை தான். இதை வந்து நம்ம டாலராக யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் விலை கம்மி தான். இதில் எல்லாமே என்னென்னால் ஒரு மாலை தயார் பண்ணுறதுக்கு மொத்த அதிகபட்சமான விலை வந்துட்டு 50 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இது மார்க்கெட்டிங் பண்ணும்போது 75 ரூபாய்க்கு ஹோல்சேலில் வாங்கிக்கின்றுவாங்க. அதாவது மார்வாடிஸ் மொத்தமாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு வாங்கிடுவாங்க. சாதாரண ரீட்டைல் கடையில் 100 ரூபாய்க்கு இது வந்து விற்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Sponsored by Tirupattur Udhayam hyper mart mobile application. Udhayam super mart என்று பிளே ஸ்டோரில் சர்ச் பண்ணி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் திருப்பத்தூர் பகுதியில் சுற்றுப்புற கிராமங்களில் எங்கிருந்தாலும் சரி, உங்கள் வீடு தேடி மளிகைப் பொருட்கள் டோர் டெலிவரி செய்யப்படும். தொடர்புக்கு 7373747870. திருப்பத்தூர் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thiruppathur news Facebook பேஜை லைக் செய்யுங்கள். For advertisement please contact 9790992763.